ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால ஒரு மன்னன், ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன், ஒரு பாட்டல சொல்றான்ப்பா, உன்னை பத்தி என்னை பத்தி சொல்றான்ப்பா. உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. என்ன வார்த்தை அது! சாதாரணமான தமிழ் கரடு முரடா இருக்கிற மாதிரி தெரியுதா? ரொம்ப சிம்பிள் தான். உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. நீ டீச்சர்ஸை பாரு, அவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு. அப்புறமா நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சம்பாதிப்பை அவங்களுக்கு கொடு. கொடுத்து இந்த படிப்பால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கோவப்படாம படிச்சிக்கோ. உற்றுழி உதவியும் அவங்க கஷ்டப்படும் போது அவர்களுக்கு உதவி செய்தும், நீ கஷ்டப்பட்ட காசை அவர்களுக்கு கொடுத்தும், உரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது, பின்னால இதனால என்ன நடக்கும் அப்படின்னு கோபப்படாமல் கற்றல் நன்று. படிச்சுக்கோ. மூணு காரணங்களால படிச்சுக்கோ. படிச்சு என்ன பிரயோஜனம்? படிக்கலைன்னா இந்த உலகத்துல நமக்கு செய்யறதுக்கு வேலை இல்லையா? எங்க அப்பா வேலை செய்யறேன், தோல் ஷாப்புக்கு போறேன், ஷூ ஷாப்புக்கு போறேன், கம்பெனிக்கு போறேன். எங்க அம்மா அப்பா அப்படி தானே படிச்சு எங்களை படிக்க வைக்கிறாங்க. அவர்கள் அப்படி படிக்க வேண்டும் என்பதற்கு, அப்படி படிக்கவில்லை என்பதற்காகத்தானே நம்மை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்க போனா அவர்களுக்கு என்னென்ன துன்பங்கள் நடக்கிறதுன்னு தெரிந்து எனக்கு நேர்ந்த துன்பம் என் பிள்ளைக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காக தானே கான்வென்ட்ல கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க பிள்ளை. நினைச்சு பாரு, நம்ம செய்யற ஆகப்பெரிய உதவி என்ன நம்ம அம்மா அப்பாக்கு? நீ எவ்வளோ மார்க் வாங்குவ? எவ்வளோ வாங்குவ மார்க்கு? பா உட்கார். எப்படி துடுக்கு துடுக்கா பேசுறான்ல, ஐம்பது வாங்குறது பாரு, புளி முட்டமா இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கும். நீயும் பேசு பாரு, ஜெயிக்கிறவங்கள பாரு, அதுங்களுடைய ஆட்டிடியூடை கவனி, கொஞ்சம் அதை பின்பற்று, உருப்பற்றுவ. ஆனால் கூட யாரை தெரியுமா வச்சுருக்கிறோம் நாம? நம்மளை விட லோயர்ஸை தான் வச்சுருக்கிறோம் கூட. நம்மளை விட ஹையாக இருக்கிறவங்களோட பழகு, ஏதாவது கற்றுக்குவ. நம்ம கீழே லோவாக இருக்கிறவங்கள ஒன்றை கூட வச்சுக்கோ, நீ ஹையாயிரு, நீ ஹையா இருந்து அதை உயர்த்து, அது கூட சேர்ந்து நீயும் தாழ்ந்து போயிடாத. பேரண்ட்ஸ்க்கு சொல்ற, இதுங்களை நம்பாதீங்க, இதுங்களுக்கு ரெண்டு ஃபேஸ் இருக்குது. பாட்ஷா படம் பார்த்தீங்களா? அவர் உள்ள நுழைஞ்சு சொல்வார்ல, என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. டபுள் ஃபேஸ் எல்லாம். இந்த டபுள் ஃபேஸ் யாருக்கு தெரியுமா? தெரியும், டீச்சர்ஸ்க்கு தான் தெரியும்.
என் புள்ள பொய்யே சொல்லாது, சொல்லும். நாலு பேரோட சேர்ந்துதான் என் புள்ள பாழா போறான். அந்த நாலுத்துக்கு லீடரே அவன் தான். நீங்க எங்க கிட்ட வாங்க, நான் பெற்றோர்களுக்கு சொல்றேன், உங்க குழந்தைகளை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நான் காலையில கூட இந்த டீச்சர்ஸ் கிட்ட சொன்னேன், சிற்பிகள் நாம். நாம ஒரு சிற்பத்தை செதுக்கிறதுக்கு ஒரு கல்லை எடுக்கிறோம்னா அந்த கல்லினுடைய இயல்பை தெரியாம அதை செதுக்க முடியாது, நம்மளால உடஞ்சிரும். அதன் இயல்பு தெரிய வேண்டும் என்றால் நமக்கு தெரியாது, பெற்றோர்களுக்கு தெரியாது. அதனால் தான் ஆசிரியர்களை நம்பணும். ஆசிரியர்களிடத்தில் வந்து கேளுங்க, உங்க குழந்தை எங்க தப்பு பண்ணுது, எங்க நல்லா இருக்குது, எந்த குணத்தில் உங்கள் குழந்தை உயர்ந்திருக்கிறாள் உயர்ந்திருக்கிறான், எந்த விஷயத்தில் அந்த குழந்தைக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் வேணும்ன்றது கேளுங்க. இப்போல்லாம் வந்து நான் என்ன என்னையோ உங்களையோ வளர்த்தது போல் இந்த குழந்தைகளை வளர்க்க முடியலையே. முதல்ல அதை நீ ஜெயிக்கிறதுக்கு வழி சொல்லிட்டு போற. Are you with me? ஜெயிச்சு காட்டுறோமா? Boys, are you with me? Super. இப்போ சொல்லி தந்துட்டு போயிடுறேன், எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்லி தந்துட்டு போறேன். இந்த தொண்ணூத்தெட்டு வாங்கும் அது. இந்த டீச்சர்ஸ் எங்கப்பா, எங்க இருக்கிறீங்க? இருக்கு நடு நடுவில் உட்காந்துருக்கீங்களா? அந்த தொண்ணூத்தெட்டு போடும்போது மட்டும் எப்படி அவ்வளோ கையெழுத்து அவ்வளோ அழகாயிடுது உங்களுக்கு? அந்த ஐயோ திங்கக்கிழமைன்னு ஒரு பேர் வச்சிருக்கான், அதில் தாங்க அது சந்தோஷமே. மண்டேக்கு திங்கக்கிழமைன்னு பேர். ஆ, அன்னைக்கு வந்துருவாங்க பேப்பர் எடுத்துட்டு கொடுக்கறதுக்கு. அந்த வாரம் இருக்கிற எல்லா டெஸ்ட்டுக்குமான ரிசல்ட்டு திங்கக்கிழமை கிடைக்கும் நமக்கு ஃபுல்லாக. என்ன மாதிரி டீச்சர் வேறு மாதிரி கொடுப்பாங்க பேப்பரு, நல்ல டீச்சர் வேறு மாதிரி கொடுப்பாங்க. நல்ல டீச்சர் மாலதி நாற்பது, சைபுனிசா நாற்பத்தஞ்சு, சுரேஷ் ஐம்பது அப்படி இப்போ சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி சொல்லி கொடுப்பாங்க மார்க்கை. அதில் இந்த தொண்ணூத்தெட்டு இருக்குதுல்ல, அதை அப்பப்போ அந்த பேரை சொல், ninety eight. Very good. Clap class clap.
அது ஏந்திரிச்சு நிற்கும் கிளாப் பண்ணுற வரைக்கும், கூச்சமே இருக்காது அதுக்கு. அது ஃபுல்லாக கைத்தட்டல் வாங்கிட்டு பார்த்துருக்கியா? இரு, நான் அவளை ஜெயிக்க சொல்லி கொடுக்குறேன் இரு. அதுக்கு தான் நான் ட்ராவல் பண்ணுறேனே. என் பிள்ளைகளே, உங்களை யாரை பார்த்து தெரியுமா அச்சப்பட வைக்கிறார்கள்? வெற்றியாளர்களை பார்த்து. நான் நல்லா இருக்கிறேன், நீ நல்லா இல்லை, இது டல், இது ஹை ஹை ஹையஸ்ட் மார்க் வாங்குறது, இது வந்து டாப்பர், இது வந்து டல்லு அப்படின்னு பிரிச்சு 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 நம்முடைய வாழ்க்கையை ரணகலப்படுத்துறாங்க பாரு. அவங்களுக்கு முன்னால நாம ஜெயித்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் குழந்தைகளை எப்படி ஜெயிக்கிறதுன்னு மட்டும் சொல்றேன். ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லி தந்துட்டு போறேன். I know you are with me. எந்த வாய் நம்மளை திட்டுதோ அந்த வாயை மட்டும் நல்லா அப்படி பார்த்து வச்சுக்கோ. என் கிளாஸ்ல என் கெமிஸ்ட்ரி மிஸ் என்னை பார்த்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இங்கேயுமா இந்த கைத்தட்டெல்லாம் என் கெமிஸ்ட்ரி மிஸ்ஸுக்கு இல்லை. அந்த என் கெமிஸ்ட்ரி மிஸ் என்னை பார்த்துட்டுல, நான் இதை எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புதுசுங்கிற நான் சொல்கிறேன். நான் அப்படி நிற்பேனா? எனக்கு ஃப்ரெண்ட்ஸு கிடையாது, எல்லாம் ஃபேன்ஸு என் கிளாஸ். அதுங்கெல்லாம் ஃபெயிலு, நான் மட்டும்தான் பாஸு. இது ஏன் சொல்கிறேன் தெரியுமா? ஃபேனாக இருந்தால் ஃபெயில் ஆயிடுவேன். ஃபேனாக இருக்காத, ஃபேனை உருவாக்கிக்கோ, பாஸ் பண்ணிடுவேன். சின்ன சின்ன ஸ்ட்ரோக்ஸ் தான் அம்மா பேசிகிட்டே இருக்கிற சின்ன சின்ன ஸ்ட்ரோக், சிரி கடந்துடாத, கவனம். சரியா? அதுங்க எவ்வளோ கவனமாக இருக்குது ஜெயிக்கிறது. அதுங்க கவனமாக இருக்கிறதுனால ஜெயிக்க. நம்ம எப்படிப்பா உதிர்ந்து போகிறோம்? நம்ம எப்படிப்பா ஃபெயில் ஆகி போகிறோம்? ஏன்ப்பா ஃபெயில் ஆகணும்? ஏன்பா பாதிக்கப்படணும்? ஏன்பா அழுவணும்? ஏன்பா மனசு உடையணும்? ஒரு முறை தான் பிறந்தோம், சைன் பண்ணிட்டு தான் போகிறது கிரீன் இங்கில், சும்மா இல்லை. அது எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் சொல்கிறேன். என் கிளாஸில் நைன்டி எயிட் வாங்குமா ஒரு பொண்ணு. எப்போ நான் நல்ல மார்க் வாங்கினா நல்லா எழுதுனா மார்க் போட வேண்டியது தானே, நைன்டி எயிட். ஆனால் கிட்ட வரும், மிஸ் இந்த செவன் மார்க் கொஸ்டின்க்கு ஃபைவ் மார்க்ஸ் போட்டிருக்கீங்க மிஸ், நீயே போட்டுக்கோ, தப்பாக இருக்கிறதா தான் சைன் பண்ணுறேன். போய் அழும் அழும் அழும். தொண்ணூத்தெட்டு வாங்கினதுல சந்தோஷம் இல்லை, இந்த ரெண்டு மார்க்குக்கு அழும் அழும். அப்படிங்க அப்பா. அது பக்கத்தில் ஒன்று உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கும். அது மொத்தமாகவே ரெண்டு தான் வாங்கிடும்.
அந்த தொண்ணூத்தெட்டு சொல்லுது, எது எதுக்கு எங்க எங்கள் அப்பா திட்டுவார் அப்படி அழுவுது. இதில் சி லூஸு, இதுக்கெல்லாமா அழுவாங்க? எதுக்கா திட்டுவார் அப்பா? ரெண்டு மார்க் எங்க, ரெண்டு மார்க் எங்கன்னு கேட்டு திட்டுவார். என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. இதுக்கு ரெண்டு மார்க் வாங்கிக்கிட்டு சிரிக்கக்கூடாதுன்னு தெரில, அதுக்கு தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழக்கூடாதுன்னு தெரில. தொண்ணூத்தெட்டு எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்கிறேன். நீ எவ்வளோ வாங்கடா? லோயஸ்ட் மார்க் சொல்லு, இப்போ ஜெயிக்க வைக்கிறேன். ஃபார்ட்டி பாஸ் மார்க்காக சொல்கிறீங்களே, அதான் பாஸ் மார்க்காக சொல்கிறீங்களேன்ற. ஆ தேர்ட்டி ஃபைவ் வச்சுக்கலாமா? போடுவோம் தானே தேர்ட்டி ஃபைவ். இன்னும் அவ்வளோ ஜோராக தலையாட்டுறீங்க. டீச்சர்ஸ்க்கு சொல்கிறேன், கோவமாக இருக்கும்போது பேப்பரை திருத்தாதீங்க, சரியா? முப்பத்தஞ்சு வச்சுக்க. முப்பத்தஞ்சு எதுக்கு? முப்பது வச்சுக்கலாமா? பாரு எப்படி தலையாட்டுங்க பாரு. இதுவே நிறைய, நீ சொன்னால் சூப்பர். முப்பது வாங்கிக்க. தொண்ணூத்தெட்டை பார்த்துக்க, தொண்ணூத்தெட்டை நல்லா பார்த்து வச்சுக்கோ. வீட்டுக்கு வந்து உன் பேப்பரை பாரு. ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட் மார்க்கில் ஏதோ குறைஞ்சிருக்கு, பத்து மார்க் மொத்தம் மொத்தமாக போயிருக்கு. நெக்ஸ்ட் இவங்க தான் டெய்லி டெஸ்ட் வைக்கிறாங்களே, ஒன் வேர்ட் மார்க்கில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ண அந்த டெஸ்ட்டில். மற்றதெல்லாம் பேசு, இந்த மற்றதெல்லாம் எப்படி படிக்கிறியோ சாதாரண, ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காத. பாருப்பா, நான்லாம் நீலாம் மீன், கடலில் தான் நீந்துவோம், மரம் ஏற முடியாது. தொண்ணூத்தெட்டெல்லாம் வாங்க முடியாது. எழுபத்தஞ்சி எண்பது வாங்கலாம்ல, வாங்கலாமா இல்லையா? வாங்கிடுவோம். நான் அதை எப்படி வாங்குறதுன்னு சொல்லித்தரேன், ரொம்ப ஈஸி. எப்படி பாரு, நான் அப்படி தான் வாங்கினேன். நான்லாம் ரொம்ப ஆவரேஜான பொண்ணு, ரொம்ப ஆவரேஜ் நான். ஆனால் ஆவரேஜ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, எனக்கு புரிந்த பொழுது என்னுடைய பீக் என்னங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே வரும்பொழுது ஃபிஃப்டி எயிட் பர்சன்டேஜ் தான் டென்த்தில். நான் எம்ஏ முடிக்கும்பொழுது யூனிவர்சிட்டி ரேங்க். அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் சொல்லி தந்துடுறேன். If you really with me as a student, I am a teacher, I will just transfer transform the strategy of winning that power, winning power strategy மட்டும் சொல்லி கொடுத்துறேன். என்ன செய்யினா, இந்த முப்பது வாங்கியிருக்கல்ல, அடுத்த எக்ஸாமில் முப்பத்தி ரெண்டு வாங்கு, ஃபெயில் தான் பரவாயில்ல. Don't worry about the result, worry about the progress. Thirty thirty two வாங்க. பக்கத் பக்கத்தில் பார்த்து எழுதாத, ஏன்னா கரெக்டாக படிச்சிருப்ப, பக்கத்தில் பார்த்து தப்பாக எழுதுவேன்.
நாம ஒரு நம்பிக்கை, பக்கத்தில் இருக்கிறவ நம்மளை விட நல்லா படிக்கும்ன்ட்டு. அவ நல்லா படிச்சா எதுக்கு நம்ம பக்கத்தில் வந்து உட்கார்றா? நம்பாத. கொல்லைக்கு போகும்போதும் தேர்வுக்கு போகும்போதும் கூட்டு உதவாது. யாரையும் சேர்த்துக்காத கூட. கம்பைன் ஸ்டடீஸ் தான், not examination. எக்ஸாமினேஷன்ல ரொம்ப அழகா நீ வந்து எக்ஸாமினேஷனை எப்படி எதிர்கொள்றதுன்னு பாரு. முப்பத்தி ரெண்டு வாங்க. அடுத்த ஒரு தேர்வில் ஒன்று மார்க் ஜியா அதை அதிகமாக வாங்க. ஜியாதான்னு வந்துருச்சு தமிழ், என்னுடைய உருது வந்துருச்சு. என் குழந்தைக்கு நான் இப்படி தான் பேசுவேன். என் குழந்தைகள் இல்லையா நீங்களும், அதனால தான் இப்படி பேசுகிறேன். முப்பத்தி மூணு வாங்க, அதில் ஃபெயில் தான். முப்பத்தி அடுத்ததுல முப்பத்தி நாலு வாங்க அடுத்த டெஸ்ட்டில். சரியா? அந்த வாரத்திலேயே நீ நாலு மார்க் அதிகம் வாங்கியிருக்க. அந்த நாலாவது நாள் நீ வந்து அந்த தொண்ணூத்தெட்டு இருக்குல்ல, அவளை பாரு, அவள் தொண்ணூற்றி நாலு வாங்கியிருக்கலாம். அவள் தான் அப்போ கிளாஸ் ஃபஸ்ட்டு. அவள் தான் தொண்ணூறுக்கு மேலே வாங்கினா அவள் தானே. தொண்ணூற்றி நாலுன்னு வச்சுக்கோயேன். ஆனால் ஜெயிக்கிறவ நான் சொல்கிறேன், தொண்ணூத்தெட்டுலேருந்து தொண்ணூற்றி நாலு அவள் தோக்குறா, முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு நீ ஜெயிக்கிற. ஜெயிக்கிறது இப்படிதான் குழந்தைகளை. உன்னை நீயே ஜெயிச்சுட்டே போ. அதனால தான் உன்னுடைய ரிப்போர்ட் கார்டு இருக்குல்ல, அதுக்கு என்ன பேரு? Progress report. What is the meaning of progress? You progress yourself, you progress, you show progress. முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு முப்பது. என் நான் சொன்னல அந்த கெமிஸ்ட்ரி டீச்சர் என்னை பார்த்து எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டு, ஆனால் பேரழகாக இருப்பாங்கடா. ஓ, ஆனால் அழகானவங்க திட்டினா கூடுதலாக கோவம் வரும். உள்ள அழகாக இருக்கிறல்ல, நல்லா பேசலாம்ல அப்படின்னு தோணும். அந்த அம்மா திட்டிக்கிட்டே இருக்குமா என்ன? அதுவும் எப்படி தெரியுமா திட்டம்? இப்படி வாயை இப்படி வச்சுக்கோ. அழகாக இருப்பாங்க அப்போ கூட அவங்க உருப்பட மாட்டான். ம் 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 அப்படிம்பாங்களா? நீ பார்ப்பேன் நானும், எப்படிரா இந்த அம்மாவை ஜெயிக்கிறது? நான் எப்படி தெரியுமா ஜெயித்தேன்? அந்த அம்மா ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டு வந்துட்டேன். அப்படி தானேப்பா ஜெயிக்கணும். நம்மளை திட்டுறவங்களுக்கு முன்னால் அழுது தோத்து போறதா, கையை காலை உடைச்சிக்கிறதா, உயிரை விட்டுறதா? என்னை திட்டுனல்ல, உன்னை ஒரு வழி பண்றேன். எப்படி தெரியுமா? உன் எல்லைக்கு அடங்காத அளவுல என்னை உயர்த்தி காட்டுகிறேன் பார் என்று யார் சொல்கிறோமோ அவர்கள்தான் முன்னால் இருக்கின்றவர்களை ஜெயிக்கிறோமே தவிர தாழ்ந்து போகின்றவர்கள் இல்லை.
எந்த ஒரு டீச்சராவது உங்களுடைய அவங்க வாயிலிருந்து ஏதேனும் ஒரு வார்த்தை, கெட்ட வார்த்தையோ அல்லது உன்னால் முடியாதுன்ற வார்த்தையோ வந்துடுச்சுன்னா அந்த வாயிலிருந்து பாராட்டுரை வாங்காமல் ஓயாதே. நான் ஒரு விஷயத்த சொல்றேன், இந்த உலகத்திலேயே அற்புதமான ஒரு வாய்ப்பு மனித பிறவி. அதிலும் அற்புதமான வாய்ப்பு படிக்க தெரிந்த பிறவி. படிக்க தெரியும் இல்லப்பா நம்மள. பாருங்களேன், நான் லிட்ரேச்சர் ரொம்ப படிப்பேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால ஒரு மன்னன், ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன், ஒரு பாட்டல சொல்றான்ப்பா, உன்னை பத்தி என்னை பத்தி சொல்றான்ப்பா. உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. என்ன வார்த்தை அது! சாதாரணமான தமிழ் கரடு முரடா இருக்கிற மாதிரி தெரியுதா? ரொம்ப சிம்பிள் தான். உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. நீ டீச்சர்ஸை பாரு, அவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு. அப்புறமா நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சம்பாதிப்ப அவங்களுக்கு கொடு. கொடுத்து இந்த படிப்பால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கோவப்படாம படிச்சிக்கோ. உற்றுழி உதவியும் அவங்க கஷ்டப்படும் போது அவர்களுக்கு உதவி செய்தும், நீ கஷ்டப்பட்ட காசு அவர்களுக்கு கொடுத்தும், உரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது, பின்னால இதனால என்ன நடக்கும் அப்படின்னு கோபப்படாமல் கற்றல் நன்று. படிச்சுக்கோ. மூணு காரணங்களால படிச்சுக்கோ. படிச்சு என்ன பிரயோஜனம்? படிக்கலைன்னா இந்த உலகத்துல நமக்கு செய்யறதுக்கு வேலை இல்லையா? எங்க அப்பா வேலை செய்யறேன், தோல் ஷாப்புக்கு போறேன், ஷூ ஷாப்புக்கு போறேன், கம்பெனிக்கு போறேன். எங்க அம்மா அப்பா அப்படி தானே படிச்சு எங்களை படிக்க வைக்கிறாங்க. அவர்கள் அப்படி படிக்க வேண்டும் என்பதற்கு, அப்படி படிக்கவில்லை என்பதற்காகத்தானே நம்மை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்க போனா அவர்களுக்கு என்னென்ன துன்பங்கள் நடக்கிறதுன்னு தெரிந்து எனக்கு நேர்ந்த துன்பம் என் பிள்ளைக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காக தானே கான்வென்ட்ல கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க பிள்ளைகள். நினைச்சு பாரு, நம்ம செய்யற ஆகப்பெரிய உதவி என்ன நம்ம அம்மா அப்பாக்கு? நீ எவ்வளோ மார்க் வாங்குவ? எவ்வளோ வாங்குவ மார்க்கு? வா உட்கார். எப்படி துடுக்கு துடுக்கா பேசுறான்ல, நான் ஐம்பது வாங்குறது பாரு, புளி முட்டமா இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கும். நீயும் பேசு பாரு, ஜெயிக்கிறவங்கள பாரு, அதுங்களுடைய ஆட்டிடியூடை கவனி, கொஞ்சம் அதை பின்பற்று, உருப்பற்றுவ. ஆனால் கூட யாரை தெரியுமா வச்சுருக்கிறோம் நாம? நம்மளை விட லோயர்ஸை தான் வச்சுருக்கிறோம் கூட. நம்மளை விட ஹையாக இருக்கிறவங்களோட பழகு, ஏதாவது கற்றுக்குவ. நம்ம கீழே லோவாக இருக்கிறவங்கள ஒன்றை கூட வச்சுக்கோ, நீ ஹையாயிரு, நீ ஹையா இருந்து அதை உயர்த்து, அது கூட சேர்ந்து நீயும் தாழ்ந்து போயிடாத. பேரண்ட்ஸ்க்கு சொல்ற, இதுங்களை நம்பாதீங்க.
இதுகளுக்கு ரெண்டு ஃபேஸ் இருக்குது. பாட்ஷா படம் பார்த்தீங்களா? அவர் உள்ள நுழைஞ்சு சொல்வார்ல, என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. டபுள் ஃபேஸ் எல்லாம். இந்த டபுள் ஃபேஸ் யாருக்கு தெரியுமா? தெரியும், டீச்சர்ஸ்க்கு தான் தெரியும். என் புள்ள பொய்யே சொல்லாது, சொல்லும். நாலு பேரோட சேர்ந்து தான் என் புள்ள பாழா போறான். அந்த நாலுத்துக்கு லீடரே அவன் தான். நீங்க எங்க கிட்ட வாங்க, நான் பெற்றோர்களுக்கு சொல்றேன், உங்க குழந்தைகளை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நான் காலையில கூட இந்த டீச்சர்ஸ் கிட்ட சொன்னேன், சிற்பிகள் நாம். நாம ஒரு சிற்பத்தை செதுக்கிறதுக்கு ஒரு கல்லை எடுக்கிறோம்னா அந்த கல்லினுடைய இயல்பை தெரியாம அதை செதுக்க முடியாது, நம்மளால உடஞ்சிரும். அதன் இயல்பு தெரிய வேண்டும் என்றால் நமக்கு தெரியாது, பெற்றோர்களுக்கு தெரியாது. அதனால் தான் ஆசிரியர்களை நம்பணும். ஆசிரியர்களிடத்தில் வந்து கேளுங்க, உங்க குழந்தை எங்க தப்பு பண்ணுது, எங்க நல்லா இருக்குது, எந்த குணத்தில் உங்கள் குழந்தை உயர்ந்திருக்கிறாள் உயர்ந்திருக்கிறான், எந்த விஷயத்தில் அந்த குழந்தைக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் வேணும்ன்றது கேளுங்க. இப்போல்லாம் வந்து நான் என்ன என்னையோ உங்களையோ வளர்த்தது போல் இந்த குழந்தைகளை வளர்க்க முடியலையே. முதல்ல அதை அப்படியே நெஞ்சு வலிச்சிருச்சு. ஒரு நிமிஷத்துல அவர் வந்து ஒரு விஷயத்துல பத்து ஸ்டேஷனுக்கு ஹெட்டா இருக்கார். எனக்கு தெரிஞ்சு இந்த குழந்தைகளெல்லாம் வெளியில அனுப்பிட்டு பெற்றோர்களை மட்டும் உட்கார வச்சு குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள் இந்த சமூகத்தில் படுகின்ற பாடுகளை அவரை அவருடைய கேசஸை மட்டும் பேச சொல்லு. இந்த குழந்தைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு ஜாகிரதையா நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறது. அதனால கெஞ்சி கூத்தாட சொல்லலை. எங்க அம்மா எல்லாம் என்னை திட்டினாங்கன்னா நான் கோச்சிக்குவேன், சாப்பிட மாட்டேங்க. மூணு வேளை சாப்பிடாமலாம் இருந்திருக்கேன். எங்க அம்மா என்னை வந்து கூப்பிடவே கூப்பிடாத. மூணாவது வேளை யோசிப்பேன், மானமா உயிரா, உயிரோட இருந்தால் தான் மானத்தை பற்றி பேச முடியும்னு சொல்லிட்டு அம்மாட்ட போய் சாரி சொல்லிட்டு சோறு வாங்கி சாப்பிட்ருக்கிறேன் நான். ஏன் தெரியுமா எங்கள் அம்மா என்னை கூப்பிடல? எங்கள் அம்மாவுக்கு மொத்தம் அஞ்சு பிள்ளைங்க. எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. ஒன்று போகணுன்னா இன்னொன்று. ஆனால் என்னால் அப்படி விட முடியலையா, எனக்கு ஒன்றே ஒன்று கெஞ்சுறேனே நான் அதுக்கிட்ட, அது கடந்து ஆடுது. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட சொல்கிறேன், நாங்கள்லாம் பாவம் சார், நீங்களாம் இவங்க பாவம்னு சொன்னீங்கல்ல, நாங்கள் ரொம்ப பாவம். ஏன் தெரியுமா? இந்த தலைமுறை தான் பெரியவங்க பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை.
இந்த இந்த சிண்டு வாண்டு நண்டு பேச்சை கேட்க தொடங்கி இருக்கிற முதல் தலைமுறை. எங்க அம்மாலாம் சான்ஸே கிடையாது, அப்படி டெரரா வச்சிருந்தாங்க என்னெல்லாம். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், என் தாய் என்ன அந்த டெரரா வச்சிருந்தால அதுதான் இன்றைய என் சூழலுக்கு காரணம்.
அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம்.